இவனுங்க வேற ஈஸியாக வேலையெல்லாம் அவங்க செய்வானுங்க, கஷ்டமாக்கிற வேலையை நம்மக்கிட்ட விட்டுருவானுங்க.
நானே இரநூறுவா போயிடுச்சுன்னு காவலாக்கிறேன். அது இல்லாமல் ஹீரோயின் வேறு சூப்பராக இருந்தாயா, அதுக்கோசரம் தான்யா வந்தது நான்.
வேறு விட்றா. ஆமாம் அவனுங்க, ஆமாம் ஆமாம், அவங்க ஏதோ கடை சொன்னாங்களே, என்ன கடை அது? ஏய் இந்த கடையாடா?
ஆ
தெரியல. தி கேக்கு பைக். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பாரு, இந்த கடையான்னு கேள.
கேட்குறேன், கேக்கெல்லாம் சூப்பராக இருக்குது.
ஆ
இங்கே விட்டு ப்ரோ. இப்போ தான் ஃபோன் பண்ணுறானுங்க, போய் ஒரு மணி நேரம் ஆகுது. Hello,
கடை பேர் என்ன?
the cake bite.
Hello bro. Hello bro. Ah hello.
Yo, cake பைட்டியா?
எந்த கடையா? எந்த கடையா?
காது கேட்க மாட்டேன், இரு. Hello,
Hello hello hello.
Cut பண்ணி கூப்பிடுங்க, டவர் இல்லாமல் இருக்கலாம்.
கட் பண்ணிட்டேன், கட் பண்ணிட்டேன். ஹலோ,
கட் பண்ணிட்டாங்க, பேசுறது புரியல ஒன்றும்.
கட் பண்ணிட்டாங்களா?
ஆ ஆ ஹலோ, நான் கேக்கு பேட்டு வந்துட்டோம். நான் கேக்கு பேட்டு வந்துட்டோம். நான் பேசுறது எனக்கே கேட்குது. நான் பேசுறது எனக்கே கேட்குது. என்னடா இது?
யோ, நீங்கள் என்ன பேசுகிறீங்க? ஹலோ ஹலோன்ற காது கேட்குதா இல்லையா? உள்ளே போய் கேட்க கேளு, கொடுப்பாங்க. பில்லை கொடு.
நான் பேசுறது எனக்கே கேட்குது. நீ பேசு.
ஹலோ ஹலோ ப்ரோ, நாங்கள் கேட்க இதுக்கிட்ட வந்துட்டோம். ப்ரோ நாங்கள் கேட்க இதுக்கிட்ட வந்துட்டோம்.
ஹலோ ஹலோ, நான் பைத்தியக்காரன்.
ஏங்க காசு வேறு நல்லா பல்காக கொடுத்து விட்டீங்க, எடுத்துன்னு ஓடிட போகிறானுங்க.
அதெல்லாம் போக மாட்டாங்க, 500 ரூபாய்க்கெலாம் போக மாட்டாங்க பாரு.
ஹலோ ஹலோ, ஏ நாங்கள் கேக் பைட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஏ நாங்கள் கேக் பைட்டுக்கிட்ட வந்துட்டோம். நம்ம பேசுறது நமக்கு திருப்பி கேட்குது.
என்னயா? ஆ நம்ம பேச நம்மளுக்கே கேட்குது.
Hello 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 hello. டேய் இதை மக்கர் பண்ணு, நீ போய் முன்ன பில்லை கொடு.
ஆ ஆ
இந்த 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 கடையான்னு பார்த்துக்கலாம். இந்தா எட்டுன்னு பா, எட்டுன்னு போய் முன்ன பில்லை கொடு. ஃபோன் ப்ராப்ளமா இல்லை நம்ம எதனா ப்ராப்ளமா? இதை பாரு. ஏய் பைத்தியா, பில்லை கொடு. நானா பில்லு கேக் தாங்கண்ணா.
என்ன கடையில் வந்து வெறுப்பேத்துறீங்களா என்ன? காசை கையில் வச்சுட்டு அப்புறமா கேக் எடுங்க.
என்னடா இந்த ஆள் எப்படி பேசுகிறான்? சரி காசு கொடுப்போம். வரேன் ப்ரோ.
சரியான பைத்தியங்களா இருக்கும் போல இருக்கு. எங்கேருந்து வராங்க?
Happy new year, happy new year வந்ததே, கேக்கே வெட்டி தின்ன போறோம் நாங்களே. Cake blackberry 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 cake எனக்கு தான் கேக்கு கேக்.
போச்சு.
டயர்டாக இருக்கு.
யோ, வேலை செஞ்சது நாங்க, நீ என்னமோ டயர்டுன்னு வந்து உக்காந்து
என்ன
யோ இதெல்லாம் யார் ஊதுந்து உட்காருங்க.
கிடக்குற.
என்ன திமிரு இருக்கும். நாங்கள் கஷ்டப்பட்டு நாய் மாதிரி வேலை பண்ணதான் உட்காந்து இதாம்மா. ஆ
இவனுக்கு எங்கே போய் 2 மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம்.
ஃபோன் பண்ணி பாரு.
எனக்கு ரொம்ப உங்களை சந்தேகமாக இருக்குது.
அந்த மாதிரி பசங்களால 500 ரூபாய்க்கு ஓடிடுவாங்களா?
ஒன்று அரை வேக்காடு, ஒன்று முழு வேக்காடு தெரியுமா உங்களுக்கு?
அது வேணா உண்மைதான்.
ஆ அப்புறம் எப்படி நான் சொல்கிறேன், நம்மளே போய் பார்க்கலாம்.
லூசு மாதிரி என்ன பண்ணுவானுங்களோ தெரில. சரி கிளம்பு, போயிட்டு வா.
கிளம்பு போயிட்டோம் இல்லை கிளம்புறோம் போகிறோம்.
கிளம்பல போகிறோம்.
ஏய் நான் பார்த்துக்கிறேன்டா இதெல்லாம்.
அதை அப்படியே பத்திரமா பார்த்துக்கோ.
அதெல்லாம் அது இருக்கும்.
நீங்கள் எவ்வளோ நேரம் பார்த்ததே நாங்கள் பார்த்துட்டோம். வாங்க, இது ஒன்றாச்சும் உருப்படியாக செய்வோம்.
போங்க ப்ரோ. என்னெல்லாம் நான் வரல.
அது எவனையும் நம்புற மாதிரி இல்லை நாங்கள் இனிமேல்.
ஏய் நானுமா?
என்ன ப்ரோ சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு சப்ஸ்கிரைபே ஏற மாட்டேங்குது, ஒன்றும் ஏற மாட்டேங்குது.
ஆனால் நீ வேற, நானே இவனுக்கு எங்கே போனானுன்னு தெரியலடா பைத்தியக்காரனுங்க.
இவனுங்களை வேறு நம்பி நம்ம உட்காந்து இது பண்ணி வச்சிருக்கோம். சரி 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 சரி. ஏய் இந்த கடை, இந்த கடை அமித்து மாதிரி
டைம் ஆகி
உட்காந்துட்டு வரான்.
என்ன பண்ணலாம்?
எங்கே போனாங்கன்னே தெரியல. டேய் கேக் இங்கே தான்டா இருக்கு, வாங்கடா பைத்தியங்க.
அதான் எப்படி காசு எடுத்து ஒயின் ஷாப் போயிருப்பாங்க.
இவ்வளோ நேரம் ப்ரோ வெயிட் பண்ணுறது? அவன் நியூ இயருக்கு வீட்டுக்கு போக தேவை இல்லையா? இவ்வளோ நேரத்துக்கு வந்தால் எப்படி ப்ரோ? நியூ இயர் அதுமா இவ்வளோ நேரத்துக்கு வந்தால் எப்படி ப்ரோ?
அது நாங்கள் ரெண்டு லூசுங்களை அமிச்சோம், அது எங்கேயோ போயிடுச்சுங்க. அதுங்க என்ன ஆச்சுங்களே தெரில.
சரி ப்ரோ பேக் பண்ணி கொடுங்க.
அரைபாடியில் இல்லை அடிப்படை செத்துருக்குங்க. நீங்கள் பார்சல் கட்டுங்க. அதை
சரி ஓகே.
ப்ரோ பில் எடுத்து வரல, அந்த லூசுங்கிட்ட கொடுத்தோம், அதுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேலன்ஸ் உங்களுக்கு ஜிபே பண்ணிடுறேன்.
ஆ ஓகே.
இந்த மாதிரி கொடுக்கணும்டா.
இது சூப்பராக தான் இருக்குதா?
அம்மா இந்த லூஸ் பசங்க ஏன் போயிருப்பாங்க?
அவ்வளோதான். பேனர் அடிக்க சொல்லுங்கள் வெளியே போயிட்டு. 8 கட்டில் அடிக்கலாமா, 6 கட்டில் அடிக்கலாமா?
அடிச்சிருவோம் பாரு. 8 காட்டில் அடி.
கேக் அது கொடுங்க. எதுக்கு வைக்கிறது? டிக்கில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்குது. நான் போட்டேன்னா பேமெண்ட்டு.
ஆ ஓகே.
இந்தாங்க.
எடுப்பலாம்.
நாங்கள் போன பிறகு ரெண்டு பைத்தியம் வந்துச்சுன்னா சேர்த்தாதீங்க கடையில்.
ஆ ஓகே.
இந்த பைத்தியம் எங்கே போயிருக்கும்?
ஒயின் ஷாப் தான் போயிருப்பாங்க.
அவ்வளோதான்.
ஏ ஒயின் ஷாப்லாம் போக மாட்டானுங்க அவனுங்க.
ஆடாமல் அசையாமல்.
யாருக்கு தெரியும்? அப்படி வா போகலாம், வந்து வாங்கியிருக்கணும்.
ம் போலாமா?
டேய் டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக பண்ணுகிறாங்கடா. கேக்கை வேற தொலைச்சி விட்ருவாங்கடா. என்னடா பண்ணுறது இப்போ?
என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
வண்டியில் தான்டா வச்சு எப்படா காணாமல் போயிட்டுருக்கான்?
ஆமாம், எங்கே போயிருக்கோம்?
ஏய், எனக்கும் ஒன்றும் தெரியலடா. என்னடா பண்ணுறது இப்போ? அவங்க வேற வந்தாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
போடா, ஒன்றும் பயமாக இருக்குதுடா.
எனக்கு கை காலம் அதிர எடுக்குது. என்ன வந்து கேட்பாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல எனக்கு.
சரி ஃபோன் பண்ணி பாரு, அவங்க எங்கிறாங்கன்னு கேளு.
ஃபோன் பண்ணி பார்க்கட்டுமா?
அவங்கள வேற ஆளே காணோம்.
நீங்கள் அழைத்த நபர் இப்பொழுது ஆட்டம் ஆடுகிறார். மூடிட்டு போனை வைக்கவும்.
ஏடா விட.
மறுபடியும் மறுபடியும் கேட்டால் அதே தான் சொல்லுவோம். மூடிட்டு போனை வைங்க.
என்னடா என்னமோ ஆட்டம் ஆடுனுக்கிறாங்க, டான்ஸ் ஆடுனுக்கிறாங்கன்னு வருது. நாமளே கேக்கை தொலைச்சி போட்டாங்கன்னு ஒரு கவலையில் கிடக்குறாங்க. இவங்க என்னமோ இவங்களுக்கு ஃபோன் பண்ணா இரு, நான் ஒரு டைம் ஃபோன் பண்ணி பார்க்குறேன்.
ஆட்டம் ஆட்டம் ஆடு. என்ன இது?
अपना जोड़ी का डांस करो, कॉल करो, कट करो.
ஏ என்னடா என்னமோ ஹிந்தியில் இதுலையெல்லாம் பேசி கிடக்குது.
ஹிந்தியில் பேசுதா?
ஆ.
சரி, இவனுக்கு எல்லாமே நம்ம கேக் கட்டி கொண்டாடலாம், சரிங்களா?
ம்.
என்னத்துக்கு இவனுங்களை தேடின்னு.
அதெல்லாம் கொடுக்கவே கூடாது.
என்னையா ஓட்டுற வண்டி? பார்த்து ஓட்டியா? ஸ்பீட் பிரேக்கர் ஓட்டி ஏத்துற?
ஏ பள்ளமாக இருக்கும்.